பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிலர் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. திருமூலர் நம்மளெல்லாம் பார்த்து கேட்குறாரு, முந்தின பிறவிகள் எல்லாம் நல்லா தவம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்படி மாறி மாறி அடுத்த பிறவி எடுக்க வேண்டியதில்லை இல்லை அப்படின்னு பிறகு தன்னை பற்றி என்ன சொல்றாரு அப்படின்னா, இறைவன் சிவபெருமான் என்னை நல்லா படைச்சிருக்கிறான், தான் அருள் ஆகமங்கள் எல்லாம் தமிழில் எழுதி திருமந்திரமாக கொடுக்குற அளவுக்கு என்னை நல்லா படைச்சிருக்கிறான், என்னோட பிறவி வீண் போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்றார்.